ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஒன்பதாம் தேதி அன்னைக்கு வருது. எட்டாம் தேதியோடு நீங்கள் பெயர்கள் கொடுக்குறக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இன்னொரு த்ரீ டேஸ் தான் வந்து டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதை பற்றின இன்ஃபர்மேஷன் என்ன, எப்படி செய்யணும், அந்த ப்ரொசீஜர் எல்லாம் நல்லாவே தெரியும். நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க இதை பற்றி தெரியல, இல்லை என்ன விவரம்னு புரியலன்னா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நீங்கள் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பும் போது இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் கூட பெயர்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி வந்துட்டு நம்மளோட சகோதரி ஆரம்ப காலத்துலேருந்து நம்மளோட Navamooligai ஸ்டார்ட் பண்ணி அப்பத்துலேருந்து அவங்க தொடர்ந்து பெயர்கள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அக்கா ஒருத்தங்க. அந்த அக்கா வந்துட்டு அவங்களோட ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நமக்கு வேண்டி அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இதை நான் சொல்லிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அக்கா என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நம்ம இன்றைக்கி சொல்ல போகிற இந்த விஷயம் வந்து நம்மளோட சகோதரி ஒருத்தங்க செஞ்சு பயனடைஞ்சு ஷேர் பண்ண நமக்கு ஒரு விஷயம். அக்கா இது வந்துட்டு ரொம்ப பவர்ஃபுல்லாக, அதுவும் பார்த்தீங்கன்னா கோவிலில் பூசாரி ஒருத்தங்க சொல்லி இவங்க செஞ்சுருக்காங்க. கோவிலில் வந்து சொன்னது, நான் இதை செஞ்சு கடைப்பிடிச்சிட்டு வரேன். செய்ய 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 படிப்படியாக ஒரு முன்னேற்றம்ங்கிறது எங்கள் ஃபேமிலியில் வந்து நான் பார்த்துட்டே வரக்கா. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம தொடர்ந்து செய்யும் போது அதோட மாற்றம்ங்கிறது நல்லாவே வந்து புரியுது அப்படிங்கிற மாதிரி அந்த சிஸ்டர் வந்து நமக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அவங்க சொல்லும் போதும் கேட்கும் போதும் எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வீடியோவில் வந்து சொல்லுங்கக்கா, நம்மளோட சகோதரிகளுக்கெல்லாம் சொல்லுங்க கண்டிப்பாக அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டுக்கிட்டாங்க. அவங்க ஷேர் பண்ண அந்த விஷயம், அந்த மெத்தட் அப்படி என்ன செஞ்சு அவங்களுக்கு சக்ஸஸ் ஆச்சு அப்படிங்கிற விஷயத்தையும் நான் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இப்போ அந்த அக்கா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே நம்ம போயிடலாங்க.
ஒவ்வொரு இக்கட்டான சூழலையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அம்பாளை நினச்சி பண்ணும்போது நமக்கு ஒரு அந்த அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் வர்றதுக்கான ஒரு வழி வந்து நமக்கு டெஃபினட்டாக தெரியுது. அம்பாளினுடைய அன்பையும் சக்தியும் பலத்தையும் வந்து நம்ம வார்த்தையால் விவரிக்க முடியாத ஒரு விஷயம். ஆனாலுமே வந்து கோடான கோடி நன்றிகள் எல்லாருக்குமே. இங்கே இந்த ஃபோரம்ல இருந்து நீங்கள் எடுத்து பண்ணுறது, சித்தரையா வ வரகமதி சித்தரையா மூலியமா விஷயங்கள் தெரிஞ்சு நீங்கள் அவ்வளவோ பேர் வந்து பார்க்குற மாதிரி எல்லாம் ஷேர் பண்ணி ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணுறதை கேட்கும்போது உண்மையிலுமே ஒரு ரொம்ப சந்தோஷம். இதெல்லாம் செய்யறதுக்கும் கேட்குறதுக்கும் நமக்கு வந்து ஒரு கொடுப்பனை இருக்கணும். ஆனால் அம்பாளை வந்து நம்ம சேவிச்சு நமக்கு வந்து இந்த ஒரு ஜென்மத்தில் அதுக்கான ஒரு கொடுப்பனை இருக்குது அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயமா வந்து எனக்கு தோணுது. அதை வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணுச்சு உங்ககிட்ட. ஆனாலுமே வந்து இது நமக்கு எவ்வளவோ பேர் எவ்வளவோ இது விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுறாங்க. அவங்களுக்கான ஒரு நல்ல ஒரு இதுவாக அமையுது, சொல்யூஷன்ஸ் எல்லாம் கிடைக்குது அப்படிங்கிறது வந்து அது மறுக்க முடியாத ஒரு விஷயம். நீங்களும் சரி, சித்தரையாவும் வந்து சரி, எல்லாத்தினுடைய நன்மைக்காக வந்து எடுத்து பண்ணக்கூடிய இந்த விஷயங்கள் வந்து என்னென்னைக்கும் நல்லபடியாக நடந்து எல்லோரும் எவ்வளவோ பேர் கஷ்டப்படாத ஆளுங்களே கிடையாது. அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு விதமான கஷ்டம் இருக்குது. அந்த கஷ்டமெல்லாம் தீர்ந்து எல்லா அம்பாளினுடைய அனுகிரகம் வந்து கிடைக்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக அமைஞ்சிருக்கு. அம்பாளை பற்றி எல்லா பல விஷயங்கள் தெரிஞ்சு பண்ணுறதுக்கு ஒரே ஒரு விஷயம் நீங்கள் சொல்கிறது அதான் வந்து நல்ல கரெக்டான ஒரு விஷயம் என்னென்னா, நம்பிக்கையோடு நம்ம வந்து இறங்கி எதையுமே வந்து சிவ நம்பிக்கையோட அம்மான்னு கூப்பிட்டா கூட போகிறோம், அந்த கூப்பிட்ட குரலுக்கு வந்து நிற்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நம்மளால உணர முடிகிற அளவுக்கு இருக்குது. இதுதான் பண்ணணும், இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை. ஆத்மாத்மமா அம்மா நீ வந்து பண்ணுமா, என் ஒரு வழி காட்டுமா அப்படின்னாவே வந்து நிற்கிறாங்க. அது உண்மையிலுமே பெரிய விஷயம். அந்த மாதிரியான ஒரு அனுபவம் எல்லாம் கிடைக்கிறதுக்கே வந்து ஒரு தனி கொடுப்பனை வேணும். எனக்கு இது வந்து சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு, அதான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் பண்ணக்கூடிய இந்த ஒரு நல்ல காரியத்தை வந்து தொடர்ந்து பண்ணணும். அதுக்கான ஒரு சக்தியும் பலமும் ஆசீர்வாதமும் அனுகிரகமும் அம்பாள் கிட்ட இருந்து உங்களுக்கும் அமையணும். கேட்டு பலனடைகிறது வந்து எல்லாத்துக்கும் ஒரு பாக்கியமாக அமையணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள் அம்பாள் கிட்ட. நம்மளும் நல்லா இருந்து நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாரும் சந்தோஷமா நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது வந்து எல்லாரும் நினைச்சோம் அப்படின்னம்னா எல்லாருமே சந்தோஷமா இருக்க முடியும். அதை தான் சொல்லணும்னு தோணுச்சுங்க சிஸ்டர். Thank you.
நன்றி சகோதரி. அந்த அக்கா பேசினது எனக்கு ரொம்பவுமே மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க சொன்ன வார்த்தைகள் எல்லாமே நூற்றுக்கு நூறு உண்மை. அம்மாவை, வராகி அன்னையை இருந்த இடத்துல இருந்து அம்மா அப்படின்னு கூப்பிட்டாலே போதும், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நமக்கு வந்து எல்லாமே செஞ்சு கொடுக்கறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. எப்பவும் போல் நான் சொல்கிற ஒரு விஷயம், உங்களோட நம்பிக்கை தான் இதுக்கு வேணும். நீங்கள் நம்பிக்கையோட எந்த விஷயத்தை அவங்கள நம்பி நீங்கள் செஞ்சாலும் உங்கள் கூட துணையாக இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் எல்லாத்துக்கும் நடந்துட்டுருக்கு. உங்கள் எல்லாருக்குமே நல்லது நடக்கும் நான் வேண்டிக்கிறேன். இந்த சிஸ்டர் நம்மளோட ஆரம்பத்துலேருந்து இவங்க நமக்கு Navamooligai பெயர்கள்லாம் கொடுத்தவங்க, தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிறவங்க. ஸோ இன்றைக்கி சந்தோஷமாக இந்த பதிவு வந்து போட்டிருக்காங்க. எல்லாருக்கும் நல்லது நடக்கும், நம்ம ப்ரேயர் பண்ணிக்கலாம். நம்மளோட சகோதரி ஒருத்தங்க காஞ்சனா அந்த சிஸ்டர் பேர். அந்த சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் கோவிலுக்கு போனப்போ ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் அவங்க வந்துட்டு கோவிலுக்கு போயிருக்காங்க. லலிதா பரமேஸ்வரி அம்மன் கோவில் அவங்க ஊரில் இருக்குது. அந்த கோவிலில் போய் தரிசனம் பண்ணி சுவாமியெல்லாம் கும்பிட்டுருக்கப்ப ரொம்ப பிரச்சனையில் போயிருக்காங்க. தலைக்கு மேலே பிரச்சனை, ஒன்று ரெண்டு பிரச்சனை இல்லை, லைஃபே பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அத்தனை ஒரு போராட்டமான ஒரு சூழ்நிலையில் அவங்க கோவிலில் போய் தரிசனமெல்லாம் பண்ணி எப்பவும் போல் நம்மளை மாதிரி வேண்டுதெல்லாம் வச்சுட்டு ஒரு ஒரு வாரமும் வேண்டுதல் வைக்கிறதே அவங்க வேலையாக இருக்குது. இன்றைக்கி சரியாகுமா, நாளைக்கு சரியாகுமா, இப்படியே தொடர்ந்து அவங்க நாட்கள் வந்து போயிட்டே இருந்திருக்கு. இதில் என்ன ஒரு விசேஷம்னா, இவங்க கோவிலுக்கு போய் போய் டெய்லியும் அவங்க சங்கடத்தெல்லாம் சொல்லி சொல்லி அம்மாட்ட சொல்லிட்டு வரப்போ அந்த கோவிலில் இருக்க அந்த அர்ச்சகர் வந்துட்டு இவங்களை பார்த்துட்டே இருந்துட்டு ஒரு நாள் கூப்பிட்டு கேட்டிருக்காரு, எங்கேருந்துமா நீங்கள் வரீங்க, என்ன பிரச்சனை, ஏன் வந்துட்டு இவ்வளோ சங்கடப்பட்டுட்டு போகிறீங்க, என்ன ஏதாவது என்ன ஏதாவது வேண்டுதல் இருக்கா, ஏதாவது வீட்டில் பிரச்சனையா, சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்ச வேணா நான் ஏதாவது வழி சொல்கிறேன்னு அந்த அர்ச்சகரே வந்து கூப்பிட்டு வந்து கேட்டிருக்காங்க. ஒன்று ரெண்டு பிரச்சனை இல்லை, எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. பசங்களோட படிப்பில் பிரச்சனை, பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை, கணவரோட உடலில் பிரச்சனை, எனக்கும் நிறையா பிரச்சனை, பிரச்சனை பிரச்சனைன்னு வாழ்க்கை முழுக்க பிரச்சனையாக போயிட்டுருக்கு. இதெல்லாம் எப்போ தீரும்னே தெரியல, எனக்கு ஏதாவது ஒரு வழி கிடைச்சா போதும், கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா சரியானாலும் கூட யாராவது ஒருத்தராச்சும் நல்லா இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு சந்தோஷமாச்சும் எனக்கு கிடைக்கும். ஆனால் இங்கே என்னென்னா ஃபேமிலியே ஒரே ப்ராப்ளம்னு இருக்கும் போது எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலன்னு சொல்லிட்டு அந்த அர்ச்சகர்கிட்ட சொல்லி இவங்க கண்ணீர் விட்டுருக்காங்க அந்த அம்மனோட சந்நிதியில். அப்போ அவர் சொன்னாரா, இந்த மாதிரி இந்த லலிதா பரமேஸ்வரிக்குன்னு ஒரு சக்தி இருக்குது, இந்த அன்னையை வந்துட்டு நான் சொல்கிற இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சு பாருங்க, உடனே உங்களுக்கு உடனே உடனே நடக்கணும், உடனே எல்லாம் கேட்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்காதீங்கம்மா. ஒரு சில விஷயங்களை கஷ்டங்களை கொஞ்சம் தாங்கி பிடிச்சு பொறுமையாக நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, கட்டாயம் உங்களுக்கு அந்த அன்னை வந்து பதிலளிச்சே தீருவா அப்படின்ற மாதிரி அந்த அர்ச்சகர் வந்து சொல்லியிருக்காங்க. அவர் சொன்ன அந்த வார்த்தையே அந்த கோவிலில் இருக்க அந்த அன்னையே வந்து எனக்கு பதில் சொன்ன மாதிரி இருந்துச்சு சிஸ்டர். நம்மளே யோசிச்சு பாருங்க, எவ்வளோ கஷ்டத்தில் நம்ம கோவிலில் போய் உட்காந்துட்டு இருப்போம், ஒரு சங்கடத்தில் இருப்போம். நம்மளோட சங்கடத்தில் அந்த நம்ம கேட்குற விஷயத்துக்கு ஒரு பதில் கொடுக்குற மாதிரி ஒரு மெசேஜோ இல்லை யாராவது ஒருத்தர் வந்து ஒரு ஆறுதலாக ஒரு விஷயம் சொன்னால் அந்த இடத்துல நம்ம கனெக்ட் பண்ணுற ஒரு விஷயம் அந்த தெய்வமே நமக்கு பதில் கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கனெக்ட் பண்ணிக்குவோம். ஏன்னா நம்ம சாதாரண மனுஷங்க இல்லையா, நம்மளால் வலிகளை தா ஒரு அளவுக்கு தான் நம்மளால் தாங்கிக்க முடியும். அதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ அந்த டைமில் அந்த அர்ச்சகர் சொன்னது இவங்களுக்கு அந்த அம்பாலே வந்துட்டு ஏதோ ஒரு வழி காட்டுறா நமக்கு, நம்மளும் விடாமல் போய் இத்தனை நாள் அழுதுட்டுருக்கோம், ஏதோ ஒரு வழி காட்டுறா அன்னை அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிட்டாங்க. லலிதா பரமேஸ்வரிக்கு திங்கக்கிழமை திங்கக்கிழமை ராத்திரி நேரம் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு பதினேழு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த தீபத்தை வைங்க அப்படின்னு ஒரு ஐடியா வந்து கொடுத்துருக்கார். பதினேழு நிமிஷம் மட்டும்தான் இந்த தீபம் இருக்கணும். ராத்திரி நேரம் பத்து இருபதுக்கு, சரிங்களா, திங்கக்கிழமை திங்கக்கிழமை வர ராத்திரி பத்து இருபதுக்கு பதினேழு நிமிஷம் மட்டும் தேங்காய் எண்ணெயால் தீபம் வந்து போட சொல்லியிருக்கார். அதாவது பத்து இருபதுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் ராத்திரி, சரிங்களா. பதினேழு நிமிஷம் அந்த தீபம் வந்து அணையாமல் இருக்கணும். பதினேழு நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த தீபத்தை நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம், அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. அதே போல் அந்த ஒரு மந்திரத்தையும் வந்து கொடுத்துருக்கார், லலிதா பரமேஸ்வரியோட மந்திரத்தையும் சொல்லி இந்த பதினேழு நிமிஷம் தீபம் அணையாமல் நீங்கள் பார்த்துக்கிறீங்க இல்லையா, அந்த பதினேழு நிமிஷமும் அந்த மந்திரத்தையும் விடாமல் வந்து சொல்லிகிட்டே இருங்க. மனசுக்குள்ளேயும் சொல்லலாம் அல்லது வாய் விட்டும் சொல்லலாம். அந்த பதினேழு நிமிஷத்தில் நீங்கள் எத்தனை முறை சொல்கிறீங்களோ அத்தனை முறை சொல்லலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முறை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிலருக்கு வந்து டவுட் வரும், அப்போ வந்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை மட்டும்தான் பண்ணணுமா, மற்ற நாட்கள்லாம் செய்யக்கூடாதா? அம்மனுக்குங்கும் போது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நாள்லாம் நல்ல நாள் தானே, அப்படியும் கூட செய்யலாமான்னு கேட்டால் இவங்க சொல்லியிருக்கிற முறை வந்துட்டு திங் இந்த முறைக்கு வந்துட்டு திங்கக்கிழமை மட்டும்தான் வந்து செய்யணும். திங்கக்கிழமை ராத்திரி அந்த பத்து இருபதுக்கு தொடங்கி பதினேழு நிமிஷத்துக்கு இந்த தீபம் வைக்கணும். அந்த தீபம் இருக்கிற அந்த பதினேழு நிமிஷமும் இந்த மந்திரத்தையும் பதினேழு நிமிஷம் நம்ம சொல்லணும். இதுதான் ப்ரொசீஜர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க இன்றைக்கி நீங்கள் சப்போஸ் விட்டுட்டீங்கன்னா அடுத்த வாரம் திங்கக்கிழமை இந்த டைமிங்கை நோட் பண்ணி வச்சு இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? ரொம்ப சக்தி வாய்ந்த முறைன்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த சிஸ்டர் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. ஒன்றொன்னா ஒன்றொன்னா நடக்க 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 அவங்களுக்கு ஆச்சரியமே தாங்க முடியல, அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. ஸோ அந்த டைமிங் வந்து அந்த டைமிங் இந்த டைமிங்கில் அது செய்யும் போது நமக்கு அது ஒர்க் அவுட் ஆகும்னு பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா? அதனால அந்த டைமிங்கை வந்து கரெக்டாக பிடிச்சிட்டாங்க. ஸோ நீங்கள் செய்கிறவங்க இதே மாதிரி அதை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். சரிங்களா? இந்த தேங்காய் எண்ணெய் தீபம் போடும்போது அதில் வந்து பச்சை கற்பூரத்தையும் போட சொல்லியிருக்காரு. தேங்காய் எண்ணெய் நம்ம எண்ணெய் ஊற்றுறோம் இல்லைங்களா, அந்த தீபத்துக்குள்ளே அந்த எண்ணெய்க்குள்ளே சும்மா ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் போட்டு பதினேழு நிமிஷம் மட்டும் இந்த தீபம் வைங்க. தேங்காய் எண்ணெய் தீபங்கிறது பல பேர்த்து உடம்புல இருக்க நோய்களை சரி செய்யும். அதில் பச்சை கற்பூரம் ஆட் பண்ணியிருக்கனால கடன் பிரச்சனை சரியாகும், குடும்பத்தில் இருக்கிற பல விஷயங்களுக்கு வந்துட்டு சொல்யூஷன் கொடுக்கும். லலிதா பரமேஸ்வரியை நினச்சி திங்கக்கிழமை திங்கக்கிழமை நான் சொல்கிற இந்த டைமில் நீங்கள் தீபம் போட்டுட்டு வாங்க. தொடர்ந்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை இந்த விஷயத்தை வந்து செஞ்சுட்டு வாங்கம்மா, கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வந்து தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த சிஸ்டர் அதை கேட்டதுலேருந்து ஒரு வாரம் கூட மிஸ் பண்ணாமல், சப்போஸ் அவங்கனால செய்ய முடியலன்னா கூட அவங்க வீட்டில் இருக்க பொண்ணோ அவங்க பையனோ அவங்க வீட்டுக்காரர் கூட செய்வாராம் நம்பிக்கையோட. ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்காங்க. செய்ய செய்ய செய்யவே நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து கிடச்சிருக்கு. அவங்க பொண்ணோட லைஃப்பில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சிருக்கு. அவங்க பையனோட படிப்பில் இருந்த விஷயத்துக்கு ஒரு முன்னேற்றம் தெரிஞ்சிருக்கு. அவங்க கணவரோ கணவரோட உடம்புல இருக்கிற பல விஷயங்களுக்கு ஒரு தீர்வு கிடச்சிருக்கு. நான் வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை சிஸ்டர். ஒரு நான் ஏன்னா தீபம் வைக்கிறதுங்கிறது எப்பவும் போல் எத்தனை தீபம் வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி என் மனசுக்கு தோணுச்சு. இருந்தாலும் இந்த விஷயத்த அந்த அம்பாலே ஒரு கோவிலை வச்சு சொல்கிறாங்க, ஒருவேளை அந்த அம்மனே சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சி இதையும் நம்ம செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு நினச்சி தான் நான் இந்த முயற்சியை நான் எடுத்தேன். ஆனால் நம்பிக்கையோடு செஞ்சேன். நான் இதை வந்து ரொம்ப கஷ்டத்தோடு இதை செய்கிறேம்மா, எனக்கு ஒரு பதிலை கொடுன்னு ரொம்ப ஒரு திடகாத்தமாக செஞ்சேன். தெரியலனா இந்த விஷயத்த வந்து செஞ்சு செஞ்சு பாருங்கள். சரிங்களா? திங்கக்கிழமை திங்கக்கிழமை பதினேழு நிமிஷம் மட்டும்தான் அந்த தீபம் இருக்கணும். அந்த பதினேழு நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு பூ வச்சு அதை நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கு மேலே அந்த தீபத்தை வைக்கக்கூடாது. இப்போது இந்த மந்திரத்தை வந்துட்டு எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். ஸ்ரீ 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 சஹஸ்ரக்ஷி ராஜராஜேஸ்வரி லலிதா மகா திரிபுர சுந்தரி, இதுதான் அந்த மந்திரங்க. இந்த மந்திரத்தையும் பதினேழு நிமிஷம் சொல்லிடுங்க.
ஸோ இந்த மாதிரி தான் ப்ரொசீஜர் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த பதினேழு நிமிஷங்கிறது உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு விஷயமாக இருந்துச்சுன்னா அதை கட்டாயம் நீங்கள் செய்யறதுங்கிறது தப்பே கிடையாது. கண்டிப்பாக பீரியட்ஸ் ஆகிட்டு நான்வெஜ் சாப்பிட்டுலாம் இந்த முறையை செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த முறையை செய்யணும்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு ராத்திரி இல்லைங்க, அந்த டைமிங் சொன்ன இல்லைங்க, இன்னைக்கு ராத்திரி வந்த டைமுக்கு கண்டிப்பாக செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் ஒரு மாற்றங்கிறத அவங்க கொடுப்பாங்க. நம்மளோட சகோதரிகள் தொடர்ந்து சொல்கிற பல விஷயங்கள், நம்மளோட சித்தரையாவோட சித்தர்கள் குறிப்பிலேருந்து சொல்கிற பல விஷயங்கள் ஏதாவது ஒரு வகையில் யாராவது ஒரு பத்து பேர்த்தோட வாழ்க்கையை மாற்றுது, ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குதுன்னா தொடர்ந்து அந்த விஷயத்தை நம்ம செய்யறதுங்கிறது தப்பே கிடையாது. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு வந்து சேரும். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.